Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிற college one of the top காலேஜான Thiagarajar College of Engineering. இந்த காலேஜ் பற்றின டீட்டெயில்ஸ் தாங்க. எந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அண்ட் அந்த கோர்ஸ்க்கான டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயோட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thiagarajar College of Engineering எந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜீரோ ஜீரோ எயிட். இது வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. கிட்டத்தட்ட தேர்ட்டீன் கோர்சஸ் இந்த காலேஜ்ல ஆஃபர் பண்றாங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் டீடைல்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிஇ சிவில் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty seven point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one eighty three point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one eighty six point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one seventy nine point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் சிக்ஸ்டி செவன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one thirty five point five கொடுத்துருக்காங்க. Next C M computer science and engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் நைன்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் நைன்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் நைன்டி த்ரீ கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one ninety one point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one seventy four point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one seventy one point seven two five கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு ஒன் ஃபிஃப்டி எயிட் கொடுத்துருக்காங்க. Next C N civil engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one seventy eight point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one seventy one point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் சிக்ஸ்டி செவன் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி நைன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one nought nine cut off கொடுத்துருக்காங்க. Next C S computer science and engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் நைன்டி எயிட் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one ninety six point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் நைன்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் நைன்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் எயிட்டி செவன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one seventy eight point four three கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு one fifty nine point five கொடுத்துருக்காங்க. Next C W computer science and business system. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one ninety three point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் நைன்டி டூ கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் நைன்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் எயிட்டி எயிட் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் செவன்ட்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one forty nine cut off கொடுத்துருக்காங்க. Next E C electronics and communication engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one ninety six point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one ninety five point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one ninety five point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் நைன்டி டூ கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one seventy nine point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one sixty seven point five கொடுத்துருக்காங்க. Next E E electrical and electronics engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one ninety two point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் நைன்டி ஒன் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one eighty nine point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one eighty six point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one sixty five point five கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு one fifty one point seven nine cut off கொடுத்துருக்காங்க. Next E M electronics and communication engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் நைன்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one ninety two point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one eighty nine point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் எயிட்டி எயிட் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one sixty seven point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு one forty six cut off கொடுத்துருக்காங்க. Next E Y electrical and electronics engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் நைன்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் எயிட்டி நைன் கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் எயிட்டி எயிட் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் எயிட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one sixty two point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one forty six cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஐஎம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் நைன்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் நைன்டி த்ரீ கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one ninety one point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் எயிட்டி நைன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு one sixty six point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு one thirty four cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty seven point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு ஒன் எயிட்டி டூ கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு one eighty five point five கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one eighty two point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் சிக்ஸ்டி பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு one twenty two cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எம்எஃப் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் எயிட்டி ஒன் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one seventy four point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு one seventy two point five கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு ஒன் ஃபிஃப்டி ஒன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one twenty one cut off கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எம்ஜி மெக்கட்ரானிக்ஸ் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty eight point five கொடுத்துருக்காங்க, பிசிக்கு one eighty six point five கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு ஒன் எயிட்டி த்ரீ கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு ஒன் எயிட்டி ஒன் கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு one forty six cut off கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission helpline இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.